ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன குழம்பு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காணாங்கத்தை குழம்பு தான், மீன் குழம்பு தான். வடகம் போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். வடகம் போட்டாவே அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ வடகம் தான் நம்ம போட போகிறோம். ஒரு ஸ்பூன் வடகம் போட்டுக்கோங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் நீங்கள் வடகம் போட்டு செஞ்சிங்கன்னா. நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மீன் குழம்பு எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். ஓகேவா? வடகம் போட்டிங்களா? வடகம் போட்டதுக்கப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. 10 பல்லு பூண்டு போட்டதுக்கப்புறம் ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நான் ஒரு 10 எடுத்துக்கோங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும் சின்ன வெங்காயம் போட்டு நம்ம செஞ்சோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் மீன் குழம்புக்கு. அதுவும் வடகம் போட்டு நம்ம செஞ்சு நல்லெண்ணெய் கொஞ்சம் தூக்கலாகவே இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஊற்றி விடுங்க. நானும் கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றிருக்கேன். பட் அந்த அளவுக்கு இருக்காது, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதங்கினோடனே லைட்டாக வந்து கருவேப்பிலை ஒரு இது போட்டுக்கோங்க, ஒரு இலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா தண்ணி பதம் எண்ணெய் பதம் வந்ததுக்கப்புறம் வந்து லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். மிளகாத்தூள் போட்டுக்கிட்டு எனக்கு வந்து மிளகாத்தூள் டப்பாவில் காலி ஆகிடுச்சு. நான் வேறு ஸ்டோர் பண்ணி வச்ச டப்பாவில் தான் எடுக்கணும். ஃபஸ்ட்டுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அதில் இப்போ இன்னும் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் கலருக்காக லைட்டாக வந்து சில்லி பவுட்ரு போடுவேன். ஏன்னா வந்து எனக்கு அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். பட் காரமாகவும் இருக்கும். அதனால தான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நான் நெக்ஸ்ட்டு வந்து மிளகாத்தூள் காலியாக போகுது எனக்கு. நான் நெக்ஸ்ட்டு வந்து மிளகாத்தூள் எப்படி என்னென்ன போட்டு அரைப்பதுன்ற வீடியோ வந்து தனியாக உங்களுக்கு நான் போடுறேன். அதில் வந்து காஷ்மீர் மிளகாத்தூளும் சேர்த்து அரைச்சா நமக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த வீடியோ அப்புறமா நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் மிளகாத்தூள் வந்து நான் இந்த மாதிரி போடுவேன். சில பேர் வந்து புளியிலே கரைச்சிப்பாங்க மிளகாத்தூள் மஞ்சாத்தூள்லாம். நான் வந்து புளி ஊற வைக்கும் போதே மஞ்சாத்தூள் லைட்டாக உப்புலாம் போட்டிருக்கேன். அதில் நிறைய உப்பு போடலை. ஏன்னா வந்து தக்காளி வதங்காததுனால வதங்கும் போது லைட்டாக போட்டுக்கலாம். இப்பயும் வந்து லைட்டாக போட்டுக்கலாம். அது ஒன்றும் இல்லை, நல்லது தான். அது தேவையான அளவு உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி வரும்போது எண்ணெய் பிசுப்பு வரும்போது லைட்டாக புளி கரைச்சி அதில் ஊற்றிடுங்க. நான் கேமரா வந்து ஒரு கையிலே பிடிச்சி ஒரு கையில் செய்கிறதால வந்து நான் எடுத்து எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ உப்பு லைட்டாக பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. கொஞ்சமாக போட்டு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. கொதிச்சிடுச்சு. கொதிச்சதுக்கப்புறம் வந்து மீன் போடும்போது நம்ம மாங்காய் போட போகிறோம். மாங்காய் முதலே போட்டால் ரொம்ப குழஞ்சிடும். ஆனால் வந்து சாம்பார் சாதம்லாம் வைக்கும் போது நம்ம முதலே போட்டுருவோம். ஏன்னா அதுக்கு புளி நம்ம லைட்டாக தான் போடுறதால இருந்தாலும் முதலே மாங்காய் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம புளி நிறைய போட்டு தான் மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதனால் வந்து லாஸ்ட்டாக கொதிக்கும் போது மீன் போடும்போது நீங்கள் மாங்காய் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். குழையாமல் அழகாக இருக்கும். சூப்பராக வரும் உங்களுக்கு மீன் குழம்பு, காணாங்கத்தை மீன் குழம்பு. இப்போ வந்து மீனெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுருங்க. ஒரு லைட்டாக மேலோட்டமாக இது பண்ணி விடுங்க. ஏன்னா ரொம்ப அடியில் போட்டு கிளற வேண்டாம், உடஞ்சிரும் மீன். ஒரு சும்மா லைட்டாக போட்டு ஒரு திருப்பு திருப்பி விட்டிங்கன்னா அந்த புளியோடு நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டுருங்க. மூடி போட்டோன்னே மாங்காவும் உடையாது, மீனும் உடஞ்சிருக்காது. நீங்கள் வேணால் நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் புதுசாக பார்க்குற மாதிரினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிச்சு வரும். அப்புறம் எடுத்து காட்டுற மீன் அதெல்லாம் உடையாது. பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்களா மீன் வந்து ஒன்றுமே ஆகலை, அழகாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் பார்த்தீங்கன்னா மீன் பார்த்தீங்கன்னா உடையல. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப thank you. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you.